பெரும்பொங்கலுக்கு சூரியனுக்கு படைக்க 2 கரும்புகள் ஜோடியாக வாங்க வேண்டுமாம். யார் ஆரம்பித்து வைத்தார்களோ அவன் முதல் நாளே ஒரு 100 ரூபாய் கொடுத்து தாம்பரத்தில் 2 கரும்புகள் வாங்கி சைக்கிள் கேரியரில் கட்டிக்கொண்டான். சைக்கிள் எடுத்துக்கொண்டு போய் கரும்பு வாங்கி வருவது அவனுக்கு நன்கு பழக்கமாயிருந்தது. சைக்கிள் ஹேண்டில் பாரில் கரும்பங்களிகளின் முனைப்பகுதியை தொங்கும்படி கட்டி சைக்கிள் கேரியரில் கரும்பின் அடிப்பகுதியை கட்டிவிட்டால் மட்டும் போதும், அப்படியே வீடு வந்து விடலாம். நீங்கள் உங்கள் பாட்டுக்கு சைக்கிளை மிதித்துக் கொண்டு ஜாம் ஜாம் என ராஜபாட்டையில் போய்கொண்டே இருக்கலாம். கரும்பின் சோலையை பத்திரமாக வளைத்து கட்டி எடுத்து வர வேண்டும். சோலை இல்லாத கரும்பு சூரியனுக்கு படைக்க முடியாது என்பது உலக மகாநீதி. பெரும் பொங்கல் முடிந்தது. வீட்டில் கரும்புகள் இரண்டும் உன்னைப்பார் என்னைப்பார் என விழித்துக் கொண்டிருந்தன. அவன் வாங்கி வந்து படைத்து முடித்த அன்று கரும்புகளை தின்று முடிக்க வேண்டுமே. அவன் தான் பெற்ற பையன்களிடம் சொல்லி பார்த்து விட்டான். ஆனால் வேலை எதுவும் ஆகவில்லை. கழுத்தில் டையை கட்டிக்கொண்டு வேலைக்கு போகும் பிள்ளைகள் கரும்பு தின்பது எங்கே அறிந்திருக்கிறார்கள்? கதையொன்றும் ஆகவில்லை. அவன் மனைவிக்கு சர்க்கரை வியாதி, அவனுக்கும் தான். சுகர் என்பது வியாதியா இல்லை தமிழில் சொல்ல நோயா இல்லை ஒரு ப்ராப்ளமா இல்லை அது ஒரு பிரச்சனையா என்பதும் அவனுக்கு தெரியவே இல்லை. அவன் தரும்படி வீட்டு பலா மரத்தில் பழுத்த முழு பலாப்பழம் ஒன்றின் முளைகளில் கணவன் மனைவி இருவரும் வீட்டுக்கூடத்தில் சம்மணமிட்டு சாப்பிட்டு விட்டு பின் தலை சுற்றியது. அருகே இருக்கும் ஒரு டாக்டரிடம் காண்பித்து இருவருக்குமே சுகர் வந்து இருப்பதை தெரிந்து கொண்டார்கள். தெய்வம் உண்மை என்றுதான் அறியல் வேண்டுமோ? அப்படித்தான் சுகர் விஷயமும். சுகர் வந்தவர்கள் காலத்தில் கொஞ்சம் அடங்கித்தான் போகிறார்கள். 100 ரூபாய் முழு நோட்டாக கொடுத்து வாங்கி வந்த கரும்பை சாப்பிடுவதற்கு தான் ஆளே இல்லை வீட்டில். கூடத்து மூலையில் துயின்ற கரும்புகளின் ஒரு கரும்பை எடுத்து பக்கத்து வீட்டு பையன் ஒருவரிடம் கொடுத்து அவனை சாப்பிட சொல்லிவிட்டு, தம்பி இந்த கரும்பை நீ சாப்பிடு என்றான். பையன் வெடுக்கென பதில் சொன்னான். கரும்பை தின்றதா இல்லை சாப்பிட்றதா? அவனுக்கு பொட்டில் அரைந்த மாதிரி இருந்தது. கரும்பை வாங்கி கொண்டு போனான். அது ஒரு கூட பெரிய ஒத்தாசைதான். இன்னும் இரண்டில் ஒன்று பாக்கி இருந்தது. பாக்கியிருந்த அந்த கரும்பினை அவனே இரண்டாக நறுக்கினான். அடிப்பகுதி கூட கொஞ்சம் இனிக்குமாமே. ஆக அதனை எடுத்துக்கொண்டு வாசலுக்கு வந்தான். தெருவில் யாரும் வரவில்லை. கடைவாய்ப்பல்லில் வைத்து கரும்பை நுணுக்கென்று கடித்து மெல்ல துவங்கிவிட்டான். அரைசான் கரும்புக்கு ஒரு கணு இருக்கவே அதனை கடிக்க முடியாமல் திணறினான். கணுக்களை கடிக்காமல் அப்படியே விட்டான். கொண்டு வந்த கரும்பை காலி செய்து விட்டதில் அவன் மனம் மகிழ்ச்சி பாவித்தது. இந்த பாழும் மனம் இருக்கின்றதே, அது எதற்கெல்லாம் மகிழ்ச்சி பாவிப்பது, எதுக்கெல்லாம் துக்கப்படுவது என்கிற விவஸ்தையே இல்லாமல் போய்விட்டது. கரும்பு சாப்பிட்டாச்சா? ஆச்சு. இன்னும் பாதி கரும்பு பாக்கி வச்சிருக்கேன், நீ எடுத்துக்கோயேன். அதையும் தின்னு தொலைறது தானே, ஏன் பாக்கி வச்சிருக்கேன் என அவனின் மனைவி எழுந்து விழுந்தார். வழக்கம் போல காலகாலத்துல நம்ம போய் சேர்ந்துடலாம்ல, அதான் எனக்கு சுகராச்சேன்னு பாதியோட நிறுத்திக்கிட்டேன், நீ பாதி எடுத்துக்க வயசாயிட்டு அது ஒண்ணுதான் கேக்குது. எதுக்கு அதை திங்கணும்? அப்படி என்ன திங்கிற அவஸ்தை? காசு போட்டு வாங்கி வந்தது. கரும்பு யாரும் தொடல. எனக்கு ஏனோ மனசு கேட்கல. என்னையாவது பண்ணிக்கோங்க, கீழே படுத்துட்டாதான் தெரியும் மனுஷ லட்சணம் என்னங்கிறது. அவனும் அவன் மனைவியும் பேசிக்கொண்டது இதுதான். அன்று இரவு சாப்பிடும்போது காரம் வேண்டாம் என்றான். நாக்கு புண்ணாயிட்டது, வாய் வலித்தது. அது ஏதோ சாதாரணமாக வலிப்பது இல்லையா என சமாதானம் சொல்லிக் கொண்டான். மாலையில் ஈறு வீங்கிய மாதிரிக்கு தெரிந்தது. வெந்நீரில் கொஞ்சம் உப்பு போட்டு வாய் கொப்பளித்தான். ஒன்றும் உபத்திரவாதம் நின்றபாடில்லை. நான் கொஞ்சம் பல் டாக்டரை பார்த்துட்டு வரணும். ஏன், என்னாச்சு பல்லுக்கு? இல்ல, எகிரி வீங்கின மாதிரி தெரியுது. பாக்கி அரை கரும்பு இன்னும் இருக்குமே, அதை சாப்பிடுங்க சரியாயிரும். இல்ல, காசு போட்டு வாங்கின கரும்பாச்சேன்னு தான் சாப்பிட்டேன். ஏன்னாமா கரும்பு உங்களுக்கு யாராவது தராங்களா? நானே தந்தனே பாக்கி இருக்கிற அரைக்கரும்பையும் அதே பக்கத்து வீட்டு பையனுக்கு கொடுத்துட்டேன். டாக்டரை பார்த்துட்டு வாங்க அவன் மனைவியிடம் சொல்லிக்கொண்டு ஒரு பல் டாக்டரை தேடிக்கொண்டு போனார்கள். அந்த டாக்டரிடமும் கூட்டம் இருந்தது. பல்வலிக்காரர்கள் எல்லாம் வரிசையாக அமர்ந்திருந்தார்கள். ஒவ்வொருவரும் ஒரு பிரச்சனையை சொல்லிக்கொண்டு அங்கே நாற்காலியில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்தார்கள். அவன் டாக்டரிடம் பற்களை காண்பித்தான். கடவாய் பல்லு 2 தேஞ்சிருக்கு, ஈறு வீங்கி இருக்கு, அதையெல்லாம் சுத்தம் பண்ணணும். பத்தாவதுக்கு அந்த பல்ல வேறு வரைக்கும் போய் சுத்தம் பண்ற பெரிய வேலை தான். ஆக மொத்தம் எல்லாம் சேர்த்து 12,000 வரும். என்ன சொல்றீங்க? ஒரு எக்ஸ்ரே எடுக்கணும், இன்னும் மருந்து மாத்திரையெல்லாம் வாங்க வேண்டியிருக்கு. சரிங்க, வீட்டில் செய்தியை சொல்லிட்டு பிறகு வரேன் டாக்டர். அதுவும் சரி, பணத்தோட நீங்க வாங்க, பல்லுக்கு நான் கேரண்டி. பல் டாக்டர் முடித்து கொண்டார். வீடு 1 கிலோமீட்டர் தூரம் இருக்கலாம். பொடி நடையாய் வீடு திரும்பினான். போன செய்தி என்ன? டாக்டர் என்ன சொன்னாரு? போயிட்டு வந்தவன் வாயில எதுவும் சொல்லவில்லை. பல்வலி அதிகமானது. சரியாக சாப்பிட முடியாமலும் போனது. இரவில் ஒரு மாதிரியாக வலித்தது, பகலில் வேறு மாதிரியாக வலித்தது. வலி வலிதானே. சாப்பிடுவதற்கு முன் ஒரு மாதிரியும் சாப்பிட்ட பின் வேறு மாதிரியும் வலித்தது. வீங்கி இருக்கும் பகுதியை ஒதுக்கி மற்ற பற்களால் தின்று பார்த்தான். வலி குறைந்தால் தானே. பக்கத்து வீட்டுக்காரன் சொன்னபடிக்கு ஸ்ரீராம் காரா பல்பொடி வாங்கி 2-3 முறை பல்லை தேய்த்தான். கருவேலம் குச்சி வைத்தும் பல்லை தேய்த்து பார்த்தான். ஆனால் எதுவும் நடக்கவில்லை. நெத்தை தின்றால் பித்தம் தொலையும் என்றபடிக்கு பல்வலிதான் இருந்தது. அவனுக்கு லேசாக ஜுரம் வரும் போலவும் தெரிந்தது. சாஃப்ட்வேரில் வேலை பார்க்கும் பையன் அப்பாவை பார்த்தான். அவருக்கு ஏதோ பிரச்சனை அவனுக்கு புரிய ஆரம்பித்தது. அம்மா தனக்கும் இந்த பல்வலி பிரச்சனைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றவாறு முகத்தை தூக்கி வைத்து கொண்டாள். வாங்கப்பா, பல் டாக்டர் கிட்ட நானே உங்களை கூட்டிட்டு போறேன் என சொல்லி மகன் அப்பாவை கூப்பிட்டு விட்டு கிளம்பினான். அதே பல் டாக்டர் தான் பையன் அப்பாவை கூட்டிக் கொண்டு வந்தான். ரெடியாத்தானே வந்திருக்கீங்க என்று டாக்டரிடம் இருவருமே ஒரே குரலில் ஆம் என்றனர். அவனை பல் டாக்டரின் அருகே இருக்கும் நெடுக்கு படுக்கையில் படுக்க சொன்ன டாக்டர், சிஸ்டர் பில் அவர் பையன்கிட்ட கொடுங்க, பணம் கட்டியாச்சுன்னா ட்ரீட்மெண்ட் தொடங்கிடலாம். சிஸ்டர் 12,000க்கு பிரேக்கப் போடு பில் கொடுத்தாள். பையன் அதிர்ந்து போனான். வெளியில் எதுவும் தெரிகிற மாதிரி காட்டிக்கொள்ளவில்லை. தனது ATM வங்கி கார்டு கொடுத்து பில்லை கட்டி முடித்தான். மருத்துவ பணிகள் தொடங்கி நடந்தன. நாளைக்கும் வரணும், 2 பல்லுக்கும் கேப் போடணும், அப்பதான் பல்லு இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கும். இன்னொரு நாளைக்கு வர வேண்டியது இருக்கும், வந்துருங்க.
டாக்டர் முடித்து கொண்டார். அவன் தன் பையனிடம், தம்பி, ஒரு செய்தி இங்க நடந்த எதுவும் அம்மாவுக்கு தெரிய வேண்டாம். அதான் நான் ஏன் சொல்ல போறேன், நீ சொல்லாம இருந்தா போதாதா? பையனும் முடித்து கொண்டான். எதை அம்மாவிடம் அவன் சொல்லாமல் விட்டிருக்கிறான்? இருவரும் வீடு நோக்கி நடந்தனர். என்ன வேலை முடிஞ்சதா, இப்ப வலி தேவலாமா என அவன் மனைவி ஆரம்பித்தார். ஏன் பேசக்கூடாதுன்னு டாக்டர் எதுவும் சொல்லிட்டாரா? வாயில பஞ்சு வச்சு டாக்டர் அனுப்பியிருக்காரு. பையன் அம்மாவுக்கு சொன்ன பதில்தான். 12,000 செலவானது பற்றி எல்லாம் அவன் யாருக்குமே சொல்லவில்லை. ஒரு மணி நேரம் முடிந்தது. டாக்டர் வைத்த பஞ்சை வாயிலிருந்து எடுத்துவிட்டு வாயை கொப்பளித்தார். அவனுக்கு இப்போது பல்வலி போன இடமே தெரியவில்லை. இனிமே பொங்கலுக்கு கற்பங்களி மட்டும் வாங்கக்கூடாதுன்னு கண்டிஷனா இருக்கேன். வேக வேகமாய் பேசினான். அவன் மனைவி பதில் சொன்னால், கரும்பு கழிவு வாங்கணும், அதை சாமிக்கு படைக்கணும், நம்ம வாயை மட்டும் ரவா போட்டு பூட்டிக்கணும், அவ்வளவுதான். நண்பர்களே, வயதாகிவிட்டால் சாப்பாட்டில் மிக முக்கிய கவனமாக இருக்க வேண்டும். எதையும் சாப்பிட்டு வீண் வலியை நாம் ஏற்றுக்க வேண்டாம். எத்தனை மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொண்டாலும் அந்த வலியை தாங்கிக் கொள்ளத்தான் வேண்டும். அதற்கான கதை தான் இது. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி உறவுகளே.